வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாண்டிச்சேரி மீனவ பொண்ணு பேசுகிறேன். ரொம்ப நாளாக எனக்கு ஹார்பருக்குள்ளே போய் சுற்றி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைங்க. ஆனால் போகிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல, போகவும் முடியல. இன்றைக்கி எப்படியாச்சும் போயிடணும்னு சொல்லிட்டு நானும் உள்ளே போயிட்டேங்க. போகும்போதே அங்கே இருக்கவங்க உள்ளே அலோட் கிடையாது, நீங்கள் திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம சும்மா விடுவோமா? அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா உள்ளே விடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி அப்படியே உள்ளே வந்துட்டேங்க. கேட்கும் போது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும், ஆனால் உள்ளே வந்ததுக்கு ஒர்த்துன்னே தோணுங்க. உள்ளே என்ட்ரி ஆகும் போதே சூப்பரான ரோடுங்க. சும்மா கேட்டை பார்க்கும் போதே தரமாசா இருக்குல்ல. அப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே என்ட்ரி ஆகும் போதே மாசான ஒரு போட் இருந்தது. இந்த போட் மீன் பிடிக்கிறதுக்கு இல்லை, இந்த போட் போட்டிங்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹார்பருக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது யாருமே அங்கே இல்லைங்க. அது எனக்கு ரொம்பவே ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அந்த இடம் ரொம்பவே சைலண்ட்டாக இருந்தது. நான் இங்கே ஒரு கார்கோ ஷிப்பை பார்த்தேன். இந்த ஷிப்போட பேர் வந்து ஹோப் 7ன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கப்பல் வந்து பாண்டிச்சேரி சுற்றி இருக்க கடலூர், சேலம், திருநெல்வேலி, நாமக்கல்னு எல்லா ஊரில் இருக்க சரக்குகளையும் இங்கேருந்து சென்னைக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யுமா. இந்த கப்பலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு மாசத்துல 10,000 டன் எடை இருக்கிற சரக்குகளை ஏற்றுமதி இறக்குமதி செய்யுமா. நான் இப்போதாங்க இந்த மாதிரி கார்கோ ஷிப்லாம் நேர்லேயே பார்க்குறேன். நீங்கள் இந்த மாதிரி கார்கோ ஷிப்பை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் பாண்டிச்சேரி மீனவ பொண்ணு பேஜை ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.